savukku shankar பேசுறதுனாலையோ பேசாமல் இருக்கிறதுனாலலாம் இந்த மக்கள் வந்து யாரும் யூடியூப்லாம் பார்த்துட்டுலாம் வந்து மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க சார். முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ நான் உங்கள்கிட்டயே நானே கேட்குறேன், சவுக்கு சங்கரை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவங்க 6 லட்சம் பேர். யாராவது ஒருத்தன் வந்து எங்கள் அண்ணனை ஏன் கைது பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டானா சார்?
சவுக்கு விசாரணையின் போது உன் ஃபோன் எங்க, அதுக்கப்புறமா அந்த வழக்குக்கு சம்மந்தமே இல்லாத கேள்விகள் கேட்கறது, அப்போ இது அரசு பழிவாங்குதல் மாதிரி தான் சார்.
இங்கே நல்லா புரிஞ்சுங்க சார்.
நான் ஒரு
இவர் பாருங்க, சவுக்கு நல்லா புரிஞ்சுங்க. இப்போ எல்லார்ட்டையும் உங்கள் ஃபோனை கேட்டு வராங்களா சார்? இப்போ நான் தான் என் ஃபோனை தூக்கி அடிச்சிருவேன் ஃபோனை. இதில் எதுக்கு இந்த கர்மத்தில் ரகசியம் வச்சுக்கிறாங்க சார்? பதுக்கணும். வந்து கேட்டால் கொடுத்துட வேண்டியதானே சார்.
அப்போ சவுக்கு கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு
இப்போ இதில் ஏதோ ஒன்று, இதில் ஏதோ ரகசியம் இருக்கிறதா நினைக்கிறாங்க. ஏதோ தீவிரவாதிகள் வந்து இதில் வந்து இருக்கிறதா நினைக்கிறாங்க. செக் பண்ணணும்னு கேட்டால் கொடுத்துட்டு போயிடலாம், தூக்கி போட்டுடலாமே. என்னங்க சார் கண்டுபிடிச்சிங்க?
இல்லை? அப்போ நீ
அப்போ ஒரு ஊடக ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறீங்கன்னா நீங்கள் சுத்தமாக இருக்கணும் முதல்ல. savukku shankar சுத்தமாக இல்லை.
எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
அது
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் cheguvera அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், சவுக்குக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக ஒரு அரசை எதிர்த்து அரசு அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகளை வந்து பேசிகிட்டு இருக்காரு. அதனால் பழிவாங்கும் நோக்கத்தில் தான் அவரை முடக்கணும், எலெக்ஷன் வரைக்கும் இவர் வந்து பேசவே கூடாது, அது திமுகவுக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் இவர் கைது பண்ணி வர முடியாதுன்னாங்க. உயர்நீதிமன்றமும் ஏன் இவ்வளோ ஆர்வம் காட்டுறீங்க, கருத்து சுதந்திரம் அப்படி இப்படின்னு சொல்லி தமிழக அரசை விமர்சனம் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. நீதிமன்றம் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சவுக்கு வந்து முறைகேடாக பணம் பறிக்கிறாரா, இல்லைன்னா அரசை முடக்க நினைக்குதா?
இல்லை சார், எனக்கு இது பாருங்க, இந்த வழக்கு இப்போ இந்த கைது நடந்திருக்குல்ல, அந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அது ஜோடிக்கப்பட்ட வழக்கா அல்லது உண்மையான வழக்கான்றதெல்லாம் வந்து
ட்ரையலில் தான் பார்க்கணுன்றீங்க.
ரெட்பிக்ஸில் பேட்டி கொடுத்த அந்த பேட்டியை வச்சு நம்ம வந்து அந்த பக்கமும் போயிட முடியாது, இந்த பக்கமும் போயிட முடியாது. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், இது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்காக இருந்தாலும் அது நீதிமன்றத்தில் நிற்க போகிறது கிடையாது, சரிங்களா?
ம்
எப்படி இருந்தாலும் அந்த வழக்கில் கைது பண்ணியும் வந்து இவங்க சொல்கிற மாதிரி வந்து 90 நாட்களில் வந்து கொலை வழக்குக்கே வந்து பிணை கிடச்சிரும். 90 நாட்களில் கொலை செய்திருந்தாலே வந்து கிடச்சிரும்.
ஆமாம் ஆமாம்,
அதுவும் இந்த கேஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் பறிக்கிற கேஸு இதெல்லாம் கேட்டால் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாய்தால உங்களுக்கு பெயில் கிடச்சிரும் சார்.
நிற்காது,
2 முறை ரிஜெக்ட் ஆகலாம், செஷன்ஸ் கோர்ட்டில் ரிஜெக்ட் ஆகலாம். அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா இதை வந்து இவங்களுடைய இது சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுடைய எதுக்காக என்னென்ன கிரவுண்டில் வந்து பெயிலுக்கு வேணுன்றது சில எயில்மெண்ட்லாம் காட்டுவாங்க, வழக்கமாக காட்டுறது தான் இது, சரிங்களா?
கிடச்சிரும். ம்
எனக்கு இந்த நோய் இருக்குது, அந்த நோய் இருக்குது, நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அதை எடுக்கணும், இதை எடுக்கணும், அதெல்லாம் சொல்லி அதான் நான் சொல்கிறேன்ல, கொலை வழக்காக இருந்தாலும் 90 நாளில் பெயிலில் வந்து வந்துடலான்னு இருக்குது, சரிங்களா?
ஆமாம்,
அதை தாண்டி நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது இந்த வழக்கு அதுக்கப்புறம் வந்து இவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் அது வழக்கு நடந்து இது உண்மையாக பொய்யா அதெல்லாம் ஒரு பக்கம் தெரியிட்டோம் போயிட்டுருக்கோம், சரிங்களா?
போயிட்டுருக்கோம், ஒரு ப்ராசஸ் போய்ட்டுருக்கோம்.
இப்போது நீங்கள் சொல்கிறதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பழிவாங்கும் நடவடிக்கையா எதுக்காக வந்து இந்த வந்து ஒருவேளை இது பொய் வழக்கு போட்டு வந்து இவர் வந்து பேசாமல் இருக்கணும், தேர்தல் வரைக்கும் பேசாமல் இருக்கணும்னா, savukku shankar பேசுறதுனாலையோ பேசாமல் இருக்கிறதுனாலலாம் இந்த மக்கள் வந்து யாரும் யூடியூப்லாம் பார்த்துட்டுலாம் வந்து மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க சார். முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ நான் உங்கள்கிட்ட நானே கேட்குறேன், சவுக்கு சங்கரை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியவங்க 6 லட்சம் பேர்.
ம்.
யாராவது ஒருத்தன் வந்து எங்கள் அண்ணனை ஏன் கைது பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டானா சார்?
இணையத்தில் கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்கல்ல.
கமெண்ட்டு சார், நீங்கள் என்ன சார், நீங்கள் வந்து ரொம்ப அப்பாவியாக இருக்கீங்க. கமெண்ட் சார், அவனுக்கு வந்து பொழுது போல தான் வந்து கமெண்ட் போடுறவங்களாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க
இல்லை சார், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவே இல்லைன்ட்டுலாம் சொல்லிட முடியாது.
சார்?
சவுக்கு சங்கரோ யாரோ இணையத்தில் பேசுறது.
நான் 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 நம்பல சார், நான் நம்பல சார், நான் நம்பல.
ம்.
ஏன்னா எனக்கு சில அனுபவங்கள்லாம் இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன் கேட்டால், savukku shankar வந்து முதல்ல அவர் வந்து அவர் வீடியோவை வந்து பார்த்தவங்க 1 லட்சம் பேர் ஒரு வீடியோ போட்டாங்கன்னா 1 லட்சம் 1.5 லட்சம் போவோம். அப்போ வந்து அவர் பல ஊடகங்களுக்கு அவர் பேட்டி கொடுத்துருந்தார்.
ஆமாம்,
தனியாக உங்களுக்கெல்லாம் கூட கொடுத்துருப்பார். பல ஊடகங்களுக்கு அவர் நேர்காணல் கொடுத்துருந்தார். அப்புறம் அந்த சேனலுடைய வந்து அவர் சுற்றுப்பயணன்றது சுருங்கிருச்சு. இவரை பேட்டியை எடுத்தாலே நமக்கு சிக்கலா அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து நேர்காணல் வந்து எடுக்கிறதுக்கு பல ஊடகங்கள் வந்து தயக்கமாகி பல வழக்குகள்லாம் சந்திச்சதுனால யாரும் வந்து நேர்காணல் எடுக்கலை. அதுக்கப்புறம் அவர் என்ன செய்யணும், சுருக்கமானதுனால கேட்டால் அவருடைய வந்து ஒரு நாளைக்கு 6 சேனலில் பார்க்கக்கூடிய அந்த ஆடியன்ஸ், அந்த வியூவர்ஸு அப்படியே வந்து என்ன செய்யணும், ஒரு வீடியோக்குள்ளே வந்துட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பிக்ஸ்லேயும் சவுக்கு மீடியாவில் மட்டும் பேசுகிறார். அந்த ரெட் பிக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் வந்து கேட்டால் சிறை அனுபவங்களுக்கு பிறகு 2 பேருமே வந்து தனித்தனியாக நட்பு ஒரு பக்கம் இருந்திருக்கலாம், அது தெரியல எனக்கு. ஆனால் ரெட் பிக்ஸ்லேயும் அவர் பேட்டி கொடுக்காம என்ன செஞ்சார்னா வந்து சவுக்கு மீடியாவில் மட்டும்.
தனியாகவே பேசி.
அப்போ சராசரியாக வந்து ஒரு 2 லட்சம் பேர் பார்க்குற மாதிரி வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து மாலதியை கொண்டு வந்து அங்கே வந்து உட்கார வச்ச பிறகு மாலதிக்கு உள்ள ஃபேன்ஸ்லாம் ஒரு பக்கம் வந்து, மாலதி நீங்கள் கட்டியிருக்கிற புடவை நல்லா இருக்குது, மாலதி நீங்கள் போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ் காசு மாலதி, ஆமாம் நீங்கள் ஒன்று கமெண்ட் எடுத்து பாருங்களேன், கமெண்ட் எடுத்து பாருங்கள்.
ம். மாலதிக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க. ம்.
மாலதி வந்து வந்து என்ன மாலதி நீங்கள் சோகமாக இருக்கிறீங்க இன்னைக்கு, ஏதோ டல்லாக இருக்கிறீங்க அப்படிலாம் வரும். நீங்கள் எடுத்து பாருங்க. என்ன நம்ம சில நேரத்தில் கமெண்ட்லாம் பார்ப்போம்ல.
ஓகே. ம்.
அதனால் இதெல்லாம் வந்து கேட்டால் அப்படின்னு கேட்டால் ஒரு சராசரியாக ஒரு 4 லட்சம் பேர் பார்க்குற அளவுக்கு வீடியோ வந்துடுச்சு. உங்களுக்கு தெரியும், நீங்கள் யூடியூப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு 4 லட்சம் வியூஸ் வந்ததுன்னா ஒரு வீடியோவில் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவில் 4 லட்சம் வியூஸ் வந்தால் கூட அதை வந்து உங்களுக்கு எவ்வளோ அதனுடைய இன்கம்ன்றலாம் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் சார், யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஊடகம் இருக்குதுன்றதுனால நம்ம வீடியோ ஒரு 4 லட்சம் பேர் பார்க்குறான்றதுனாலலாம் இவெல்லாம் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பான், இவெல்லாம் நமக்கு வந்து பெரிய பலம் அப்படிலாம் வந்து நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். அது நீங்கள் யாராக இருந்தாலும் சொல்ல, நானே எனக்கே கூட பொருந்தும்.
ம்.
ஒரு 2 லட்சம் பேர் என் வீடியோ பார்த்துட்டாங்க, அதனால் இந்த 2 லட்சம் பேர் எனக்கு அண்ணா வாழ்கன்றாங்க, ஆகா ஓகோன்றாங்கன்னா எனக்கு தெளிந்த பார்வை இருக்குது.
ஒரே பார்வை தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வியூவர்ஸாகவே நான் பார்க்குறேன்.
ம். ஓகே.
இவங்கெல்லாம் நமக்கு தொண்டர்கள், நம்ம ஃபாலோயர்ஸ், நம்மளை பின்பற்றுபவர்கள் அப்படிலாம் கிடையாது.
ம்.
ஃபாலோயர்ஸ்லாம் கிடையாது, வியூவர்ஸ். அது தெளிவாக புரிஞ்சுக்கணும் நம்ம.
வியூவர்ஸ். ஓகே.
அந்த வியூவர்ஸ் வந்து எப்படி வேணாலும் பார்வையில் பார்க்கலாம். சேகரா வந்து பேசுகிறது வந்து நல்லா சூப்பராக பேசுகிறாரு, அதனால் வந்து இவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டர்ன்ற அந்த எண்ணத்தை வந்து
இல்லை சார், வியூவர்ஸ் தான். கவர்மெண்ட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்போது நீங்கள் இப்போ தாவேக்கால இவ்வளோ குளறுபடி இருக்குன்னு பார்க்கும்போது மக்கள் வந்து ஓகே இவ்வளோ பிரச்சனை இருக்கான்னு ஒரு இது பண்ணுறாங்களே, ஒரு பார்வை வைக்கிறாங்களா, அந்த மாதிரி சவுக்கோட வியூவர்ஸும் ஒரு பார்வையை வச்சு ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்றதுக்கு தான் நோக்கம்.
அதான் சார். சார் அந்த பார்வை, சார் அந்த பார்வையை வச்சுலாம் அப்படியே போய் ஓட்டு போடுறதெல்லாம் கிடையாது சார்.
நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. திமுக போல் ஒரு பெரிய கட்சிக்கு சவுக்கு பேசி அது இது பண்ணிட முடியாதுன்னு.
நீங்கள் சொன்னீங்களே தேர்தலில், ஆமாம், அதெல்லாம் கிடையவே கிடையாது சார். இப்போ நீங்கள் எல்லாம் நினைக்கிறது என்னன்னு கேட்டேன், இப்போ நான் பாருங்கள், சவுக்கு மேலேயே வந்து எல்லாருக்கும் தெரியும்
அப்போ ஏன் இந்த கைது நடவடிக்கைன்ற?
சார். அதுதான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் இன்டீரியராக உள்ளுக்குள்ளே வந்து இவங்களுக்குள்ளே என்ன நடக்குதுன்றது தெரியாது, சரிங்களா? இப்போ நான் வந்து தேர்தல் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து ஆட்சிக்கு வந்து ஒரு அவப்பேர் ஏற்படுத்துகிற மாதிரி ஒருத்தன் வந்து தொல்லை கொடுத்துனே இருக்கான். தேர்தலை வாக்களித்த பிறகு தான் அதனுடைய ரியாக்ஷன் என்னன்றது நமக்கு தெரியும். அதனால் வந்து ஆளுங்க, நான் என்னுடைய பார்வையை சொல்கிறேன், ஊடகங்களை பேசுறதுனாலேயே வச்சு இதை வச்சுலாம் வந்து தேர்தல் ரிசல்ட் கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் ஆளுங்கட்சி தரப்பில் அல்லது வந்து நிர்வாகத்தில் இருக்கிற தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொடர்ச்சியாக ஒரு அவப்பேர் ஏற்படுது. இப்போது நான் கேட்குறேன், இப்போ ரெண்டு சம்பவம் எடுத்துங்க சார்.
ஆனால்
ஒரு காவல்துறையில் இருக்கிற ஒரு அதிகாரியே தப்பு பண்ணுறாரு, உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு வில்லேஜில் ஒரு தந்தை ஒரு ஒரு ஸ்கூலில் வேலை செய்கிற ஒரு வந்து ஒரு லேப் டெக்னீஷியனு பாம்பு மூலமாக வந்து கொல்லப்படுறாரு, சொத்துக்காக பணத்துக்காக.
அரசு அதிகாரியோ
அதை உடனடியாக டெக்னாலஜியை வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பயன்படுத்தி கண்டுபிடிச்சாங்க.
இன்சூரன்ஸ் பணத்துக்காக.
இதை யாரும் பாராட்டுறதெல்லாம் கிடையாது இல்லை. யாராவது காவல்துறையை பாராட்டுறாங்களா என்ன? இது உண்மையிலே பெரிய விஷயம் தானே. ஒரு தந்திரமாக வந்து பாம்பை ஏவி விட்டு கொல்றாங்க.
ம் ம்.
சினிமாவில் கூட இப்படிலாம் நம்ம பார்த்ததில்ல இல்லையா? அப்போது இது வந்து ஒரு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறாங்க.
இல்லை, பாராட்டுக்குரிய விஷயம்தான்.
ஆனால் அதை வந்து பேசாமல்
ஆனால் சவுக்கு விசாரணையின் போது உன் ஃபோன் எங்கே, அதுக்கப்புறமா அந்த வழக்குக்கு சம்மந்தமே இல்லாத கேள்விகள் கேட்குறது. அப்போ இது அரசு பழிவாங்குதல் மாதிரி தான் சார்.
இங்கே நல்லா புரிஞ்சுங்க சார்.
நான் ஒரு
இவர் பாருங்க, சவுக்கு நல்லா புரிஞ்சுங்க. இப்போ எல்லார்ட்டையும் உங்கள் ஃபோனை கேட்டு வராங்களா சார்? இப்போ நான் தான் என் ஃபோனை தூக்கி அடிச்சிருவேன் ஃபோனை. இது இதில் எதுக்கு இந்த கர்மத்தில் ரகசியம் வச்சுக்கிறாங்க சார் பதுக்கணும். வந்து கேட்டால் கொடுத்துட வேண்டியதானே சார்.
அப்போது சவுக்கு கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது.
இப்போ இதில் ஏதோ ஒன்று, இதில் ஏதோ ரகசியம் இருக்கிறதா நினைக்கிறாங்க. ஏதோ தீவிரவாதிகள் வந்து இதில் வந்து இருக்கிறதா நினைக்கிறாங்க. செக் பண்ணணும்னு கேட்டால் கொடுத்துட்டு போயிடுறோம், தூக்கி போட்டுடலாமே. என்ன சார் கண்டுபிடிச்சிங்க?
இல்லை, அப்போ நீ
அப்படியே தானே சார், ஒரு 10,000 தானே சார் ஃபோனு, 20,000 ஃபோனு, அப்படியே கூட போட்டுவிடும் சார்.
இல்லை சவுக்கு வச்சிருக்கிறது 1.5 லட்சம் ஃபோனு.
சார் சாரி, நீங்கள் அது அவருடைய சௌகரியம் நான் சொல்கிறேன்.
நான் இப்போ நான் சொல்லிடுறேன். இல்லை சார், அப்போது
இப்போது அவ்வளோ மறைக்கிறான், அப்போ மறைக்கிறீங்கன்னா அப்போ எதுவும் அதில் இருக்குன்னு ஆயிடுது இல்லை சார்.
அதுதான் கேட்குறேன். அப்போது சவுக்கு கிட்டேயும் மைனஸ் இருக்குது.
அதனால தான் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி.
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போது பாருங்க சார், முதல்ல ஒரு விஷயம் சார், நீங்கள் ஒரு ஊடக ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறீங்கன்னா நீங்கள் சுத்தமாக இருக்கணும். முதல்ல savukku shankar சுத்தமாக இல்லை.
எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
அது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல தான் அவருடைய பேச்சுக்கள் நிலை மாறி மாறி பேசும்போது நீங்களும் ஊடகத்தில் இருக்கீங்க, நானும் ஊடகத்தில் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். எடப்பாடியை ஆதரித்து ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் இதே திமுக அரசை ஆதரித்து ஒரு பேச்சு, அண்ணாமலையை ஆதரித்து ஒரு பேச்சு, சீமானை ஆதரித்து ஒரு பேச்சு, விஜயை ஆதரித்து பேச்சு, அதுக்கப்புறம் எதிர்த்து பேச்சு, மறுபடியும் ஆதரித்து பேச்சு, எத்தனை பேச்சு சார் மாற்றி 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 சொல்லுங்கள்.
எல்லாரையும் எதிர்த்தும்
இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு வரும்போது மறுக்கணும் சார். யாராக இருந்தாலும் சார் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு, நான் பாரபட்சம் இல்லாமல் நான் சொல்கிறேன் சார். நான் வந்து இங்கே வந்து சவுக்கு சங்கருக்கு ஒரு பார்வையும் முக்தார் மீது ஒரு பார்வையும் எனக்கு கிடையாது. savukku shankar மீது ஒரு பார்வையும் எனக்கு செந்தில்வேல் மீது ஒரு பார்வையும் கிடையாது. செந்தில்வேல் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. யார் வைக்கிறது? ஜம்பத்து,
ம் நாஞ்சில் சம்பத்.
நாஞ்சில் ஜம்பத்து.
ம்
அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், 4 கோடிக்கு அவன் வீடு வாங்கிட்டான். சொல்றது யாரு? நாஞ்சில் ஜம்பத்து.
எனக்கு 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 கடன் இருக்கு இன்னும்.
சொல்றாரு 4 கோடி என்ன? செந்தில்வேல் கிட்ட இருந்து ஏதாவது மறுப்பு வந்துச்சா?
இல்லை.
அவர் பொய்யான குற்றச்சாட்டு சொல்றாரு, ஏதாவது சொன்னாரா?
உங்களுக்கு 4 கோடியில் வீடு இருக்கா?
அதை தான் நான் கேட்குறேன். நான் 40 லட்சத்துல இல்லை, அதான் உண்மை.
சவுக்குக்கு இந்த மாதிரி இப்போ வாங்கினதா சொல்லப்படுது.
இது 4 லட்சத்துல இல்லை, இது ஒன்றா ஒரு 3 லட்சத்துல வந்து வாடகை ஒன்றா சொல்லலாம், இது சொல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லை சொல்கிறேன் நான்.
ஓகே,
எனக்கு சார் இருந்தாலும் பாருங்க, எனக்கு இருந்தாலும் அது வந்து க்ளீனாக வந்து ஒயிட்டில் இருக்கும் தவிர பிளாக்ல இருக்காது. இல்லைன்றது வேறு விஷயம். அப்படிங்கிற சொல்கிறது அந்த மாதிரி நமக்கு அவசியமே இல்லை. அதான் நான் சொல்கிறேன்ல, வெளிப்படையாக நீங்கள் ரகசியத்தை பூட்டி வைக்கிறதும் சரி, அப்புறம் இன்னொருத்தருடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது சொத்தாக இருந்தாலும் நீங்கள் வச்சிருந்தாலும் தான் உங்களுக்கு பயம், ஐயோ அள்ளின்னு போயிடுவானு சொல்லிட்டு. இப்போ
அப்போது இப்படி பார்க்கலாம், இவர் வந்து அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறாரு, அதனால் இவருக்கு ஒரு சிக்கல் கொடுக்குறாங்க அரசாங்கம், காவல்துறையும் கொடுக்குது. இவரும் முறைகேடாக சம்பாதிச்சிருக்காரு. இது ரெண்டும் இதை பயன்படுத்தி அரசு இவரை வந்து டீடைன் பண்ணுது அப்படின்றீங்களா?
அதனால தான் சார், அதனால் இது பாருங்க, நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள் சார், நிர்வாகம் வந்து இரும்பு மாதிரி சார். இப்போ நான் கேட்குறேன், இதில் பெயில் வந்து கொடுத்துட்டாங்க ரைட்டு. இப்போ ஏற்கனவே வந்து கைது செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஒரு பெரிய வந்து ஒரு பிணை உத்தரவு வாங்கினேன், பைபிள் மாதிரி. எது எது பைபிள் மாதிரி.
ம்
அடுத்து எந்த யூடியூபரையும் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்ய முடியாது, வந்து யார் கைது செய்தாலும் இது பைபிள் மாதிரின்னு சொல்லி சொன்னேன், நானே கண்டேன். இப்போ இவங்களை கைது பண்ணிட்டாங்கல்ல, அது யூடியூபர் தான் கைது. யூடியூப்பில் செய்தி வெளியிட்டிருக்காக கைது இல்லை. எப்படி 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 நல்லா புரிஞ்சுங்க, இது யூடியூப்பில் செய்தி வெளியிட்டதுக்காக ஒன்றும் கைது செய்ய முடியாதுன்னு. அப்போ அவங்க பார்த்துட்டாங்க, அப்படியா சார், சரிப்பா ஓகேப்பா சொல்லிட்டேன். இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் அடிப்படையில் தூக்கி உள்ள வைக்கிறாங்க. மறுபடியும் நாளைக்கு கைது செய்ய முடியாதா சார்?
நாளைக்கு பண்ண முடியாதா? இல்லை ஒரு 15 நாள் கழிச்சு வேறு ஒரு வழக்கில் கைது செய்ய முடியாதா? இப்போ புரியுதுங்களா? அதிகாரத்தில் வந்து இருக்கிற வந்து இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை சொன்னேன், அதிகாரம் என்பது இரும்பு மாதிரி. நாம் அதை வளைக்கணும்னு நினச்சாங்கன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் கேட்டேன்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா உலையாக இருக்கணும். உலைனா நம்ம வந்து ஒரு புரட்சியாளராக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இரும்பை வந்து நம்ம உருக்க முடியும். அப்படி தான் கடந்த காலத்தில் பல புரட்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தை வந்து எதிர்த்து வெற்றி அடைஞ்சு தனி நாடே அமைச்சாங்கல்ல. எப்படி வந்து ஃபிடல் கேஸ்ட்ரோவால் எப்படி முடிஞ்சுது, சேகுவாராவில் எப்படி முடிஞ்சுது, இன்னும் உலகம் முழுவதும் இருக்கிற எத்தனை வந்து அது வந்து மாசே துங்கா இருக்கட்டும், மண்டேலாவாக இருக்கட்டும், எப்படி முடிஞ்சுது? 27 வருஷம் ஜெயிலில் இருந்தார் மண்டேலா. 27 வருஷம் மண்டேலா வந்து ஜெயிலில் இருந்தார். 27 வருஷம் கழித்து வெளியில் வந்து நீ 27 நாளுக்கு தாங்கலை பாடி, அதுக்குள்ளே பெயில போடுற, அதை போடுற, இதை போடுற. 27 வருஷம் ஜெயிலேருந்து வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட் ஆகிறார் சார் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. எப்படி சார்?
அவ்வளோ பெரிய ஒப்பீடுலாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
தேவையில்லை. எது இப்போ எதுக்காக சொன்னால் நிர்வாகம் என்பது இரும்பு மாதிரினா அதை நீ உருக்கிற வந்து உளையா இருக்கணும்னா நீ ஒரு புரட்சியாளராக இருக்கணும். நீ புரட்சியாளர் புண்ணாக்கு எது, நீ ஒரு மண்ணு, நீ என்ன உன் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டு இருக்கு, அவ்வளோ குற்றச்சாட்டு இருக்கு சார்.
நேர்மை இருக்கணும்.
நான் சும்மாலாம் லேசாலாம் ஒப்பிடல சார். நான் மண்டேலா வந்து சிறையிலேருந்து வெளியே வர்றதுக்கு காரணம் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா வின்னி மண்டேலா. சிறையிலேருந்து அவங்க அந்த இயக்கத்தையே காப்பாற்றுறாங்க சார். அவங்க சிறையிலேருந்து வெளியே வந்து அவங்க என்ன செய்கிறாங்க கேட்டால் அந்த இயக்கத்தை உயிரோட்டமாக வச்சுருக்கிறாங்க. சிறையிலேருந்து வெளியே வந்து சவுத் ஆப்பிரிக்காவோட பிரசிடென்ட் ஆகிறாரு. ஆனால் வின்னி மண்டேலா வந்து டைவர்ஸ் பண்ணுறாரு.
ஆமாம்.
ஏன்? அவங்க ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அங்கே எவ்வளோ நேர்மை இருக்கு பாருங்க. 1000 நீ எனக்கு என்ன பண்ணியிருந்தால் கூட நான் இன்றைக்கி வந்து இந்த நாட்டோட அதிபர் ஆகும்போது நீ வந்து ஒரு வழக்கில் இருக்கிற சொல்லும்போது விவாகரத்து பண்ணுறாரு. நடக்குது, இதெல்லாம் நடக்குது.
ஓகே, அப்போது ஒரு நேர்மையற்ற தன்மையும் இங்கே இருக்குன்றீங்க.
நீ ஏதாவது மேட்ச் ஆகிறியா? எங்கேயாவது நீ மேட்ச் ஆகிறியா? இதில் நீ என்னோ பெரிய சில பேர் ஆகா ஓகோன்றலாம், அவங்களுக்காக நான் பேசுகிறேன் இதெல்லாம். நீயே வந்து 500 கோடி சொத்து வச்சிடலான்றான். இப்போ எல்லாரும் கைது பண்ணும்போது 50 கோடி நானுங்க.
சவுக்கு 500.
இப்போ எவ்வளோன்னு கேட்டால் 500 கோடின்றானுங்க. அவனுக்கு ஏக்கமாக இருக்குது. இது
ம்.
பல பேருக்கு ஏக்கமாக இருக்குது. என்ன இது மூத்த எல்லாருக்கும்.
பல மூத்த பத்திரிகையாளர்களுக்கு ஏக்கம், உங்களை உட்பட.
எனக்கு அந்த ஏக்கம் கிடையாது சார். எனக்கு எது எனக்கு ஓப்பனாக சார். எனக்கெல்லாம் இருந்தால் நான் வெளிப்படையாக பேசுகிறோம் சார். நமக்கு எது சார், உழைக்கிற பணம் நின்னா போதும். உழைச்சி சாப்பிட்றது எதுவுமே நிலைக்காது சார். உழைச்சி வந்து பார்த்தீங்கன்னா உழைக்காமல் கிடைக்கிறது எதுவும் நிலைக்காது. இதை ரஜினிகாந்த் சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க.
ம் ம்
ரஜினிகாந்த் பொதுவாக எல்லாரும் நீங்கள் கூட சொல்லலாம், நான் யார் வேணாலும் சொல்லலாம்.
ம்.
உழைக்காமல் உழைக்கிறதே நிற்க மாட்டேங்குது சில நேரங்களில்.
ஆமாம்.
சமீபத்தில் நேற்றுக்கு ஒரு படம் பார்த்தேன், சிறைன்னு ஒரு படம். அதில் வந்து அந்த பெண்ணும் அந்த கைதியும் கைதியோட அந்த காதலியும் வந்து கோயிலுக்குள்ளே போயிடுவாங்க.
அப்போ வந்து விக்ரம் பிரபு வந்து கோயிலுக்குள்ளே நீங்கள் வாங்க சார், நீங்களும் வாங்க சார்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இல்லை இல்லை நீங்கள் போய் கும்பிட்டு வாங்கன்றாரு. இல்லை இல்லை சார் நீங்களும் வாங்க சார்னு. அப்போது வந்து விக்ரம் பிரபு வந்து ஒரு வசனம் சொல்கிறார். என்னன்னு கேட்டினா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், அப்படியே என் மனசில் வந்து அப்படியே சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்மளும் கோயிலுக்கு போனால் உள்ளே போகிறது கிடையாது, சரிங்களா? இல்லை உள்ளே போனாலும் ஒரு ஓரமாக எங்கன்னா உட்காந்து போய் இவங்க போய் எல்லாம் கும்பிட்டுட்டு வந்த பிறகு தான் இவங்களோட நான் பயணிப்பேன். அப்போ இவர் சொல்கிறாரு என்னென்னு கேட்டினா, நான் வந்து எதுக்கு நான் வந்து சாமி கும்பிடணும், எனக்கு அவர் எதுவும் பிரச்சனை தரல, எது கடவுள் வந்து எனக்கு எதுவும் தொந்தரவு தரல, எனக்கு எதுவும் பிரச்சனை தரல, நான் எதுக்கு வந்து அவர் கும்பிடணும்? அப்படின்னா என்ன அர்த்தம்?
பிரச்சனை வந்தாதான்.
பிரச்சனை கொடுக்குறவனே கடவுள் தானே. இது அதானே சார் உண்மை. கடவுள்னு ஒருத்தன் தான் நம்ம பிரச்சனை வரக்கூடாது இல்லை,
ம் ம் இல்லைன்னா மக்கள் வந்து பிரச்சனை வரும்போது மட்டும்தான் கடவுள்கிட்ட போகிறாங்க அப்படின்னும் எடுத்துக்கலாம்.
நம்ம வராமல் பார்த்துக்கணும்ல. கடவுளுக்கு போகிறாங்க, அதுவும் அப்படியும் பொருளாகுது. உங்களுக்கு பிரச்சனை வரும்போது தான் நீங்கள் கடவுள்கிட்ட போவீங்க, அதானே உண்மை.
ஆமாம்.
கொரோனா வந்தபோது எவனுமே போலியா சார், வீட்டுக்குள்ளே இருந்தானே சார், கோயில் கூட போலியா, கோயில் பூட்டி இருந்தது அது கதை வேற.
ம்.
ஆனால் எவனும் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் எங்கே இருக்குதுன்னு சொல்லி போலியா எவனும் பிரச்சனைன்னு கேட்டேன். ஏன்னா வெளியில போனாலும் பிரச்சனை ஆயிடுச்சு. இது நீ கோயிலுக்கு போனாலும் உனக்கு பிரச்சனைன்னு வரும்போது ஐயர் மூலமாக கூட உனக்கு வந்து பூசாரி மூலமாக கூட உனக்கு ஸ்ப்ரெட் ஆகணும்னா கோயிலுக்கே போகாத விட்டான்.
ஓகே.
இதானே உண்மை. பூசாரி நினைச்சாரு கேட்டான், கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே எவனா பக்தன் வந்தானா உனக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும். அவனும் வரல, கூட்டிட்டான் இழுத்து கோயிலை. இதானே உண்மை. கொரோனா பீரியட் நடந்தது இல்லை, அவ்வளோதான்.
ம்.
அதனால எனக்கு வந்து அந்த மாதிரி எனக்கு எதுவும் எண்ணம் கிடையாது. நமக்கு வந்து பெரிய ஆம்பிஷன்லாம் கிடையாது. ஐயோ கோடி கோடியாக சம்பாதிக்கணும், அப்படியே கொள்ளை அடிக்கணும், அது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அதெல்லாம் கிடையாது சார். ஏதோ இன்றைக்கி வரமா, இன்றைக்கி ஒரு வாழ்க்கை ஓடுதா, நாளைக்கு நிச்சயம் கிடையாது. கண்ணு முழிச்சாதான் நிச்சயம். ஒரு ஒரு நாளும் தூங்கும் போதெல்லாம் அப்படின்னா நாளைக்கு முழிப்போமா அப்படின்னு ஒரு சந்தேகமாக ஒரு கேள்வி கேட்டுதான் முழிச்சா பார்க்கலாம் வாழ்க்கை அப்படி தான் ஓடிட்டு இருக்குது. அதனால் இதெல்லாம் நீங்களே நல்லா புரிஞ்சுங்க சார். அந்த அம்மாவும் எவ்வளோ தான் சார், ஒரு வயசான அம்மாவுக்கு இவன் எவ்வளோ தான் கஷ்டம் கொடுப்பான். நானும் பார்ப்பேன், நான் யோசிப்பேன், இப்படிலாம் யோசிப்பேன். நம்ம கிறுக்கம் இல்லை சார், நம்ம savukku shankar மாதிரி நம்ம பெரிய அறிவாளி கிடையாது சார், நம்ம கிறுக்கம் தானே நம்ம. நான் இப்படிலாம் யோசிப்பேன். என்னன்னு கேட்டேன்னா, பாவம் அந்த அம்மா வந்து இவன் ஒரே பிள்ளைய இவனை பெற்றுட்டு எவ்வளோ சிக்கி வந்து சிதிலமாகறாங்க. என்ன இவன் கோடி கோடியாக பணம் சம்பாரிச்சு கூட பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து எப்படி வச்சுருக்கிறான், என்ன மகாராணி மாதிரியா வச்சுருக்கிறான்.
மன நிம்மதி இல்லைன்றீங்களா?
பார்த்துன்னு தானே இருக்கிறோம் நம்ம.
ம்.
வீட்டில் இருக்க சர்வெண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர சர்வெண்ட் கூட கொஞ்சம் கௌரவமாக வந்துட்டு போகிறாங்க, பார்க்குறோம் நம்ம. எப்படி வச்சுருக்கலாம் பாருங்கள். அதை தாண்டி என்னன்னு கேட்டால் ஐயோ எந்த நேரத்தில் என்ன நடக்குமோன்ற அந்த பதற்றத்திலே வச்சுருக்கிறான்னா அதை விடனா சார் தாய்க்கு நம்ம வந்து கஷ்டம் கொடுக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். கடைசி காலத்தில் தாய்க்கு
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஆனால் அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய தப்புகளை வெளில பேசுகிற நேர்மையான பத்திரிகையாளர்.
இவர் வெளியில் கிழிச்சி, நான் சார் இப்போ வெளியில் கிழிச்சி என்ன சார் நடக்குது நான் கேட்குறேன். நாளைக்கு எதுவும் நடக்காது சார். சார் இந்த சிறை படத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் மறுபடியும் ஏன் அதை மேற்கோள் காட்டினேன், அந்த படத்தில் வந்து நீதிமன்ற காட்சி. ஒரே வழக்கு சார், வழக்கு ஒன்று, இரண்டு நீதிபதிகளுக்கு வெவ்வேறு ஒப்பீனியனை காட்டுவாங்க.
ஓகே.
இதை விட வேற உதாரணமே தேவையில்ல. வழக்கு ஒன்று சார், வழக்கு ஒன்று. போன வாரம் வந்து ஒரு நீதிபதி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு, அடுத்த வாரம் இன்னொரு நீதிபதி இன்னொரு முடிவு எடுக்கிறாரு. இதுக்கு நீங்கள் நான் என்ன செய்ய முடியும்? நீதிமன்றத்தை விமர்சிக்க முடியுமா சார்? நம்ம அந்த படத்தில் காட்டுவாங்க. அதனால் வந்து இதெல்லாம் வந்து திருத்த முடியுமா சார்? நீதிமன்றத்தில் வந்து இருக்கிற குமஸ்தாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து லஞ்சம் கொடுக்குற காட்சியை வந்து பளிச்சுன்னு இந்த படத்தில் காட்டியிருப்பாங்க.
ஓகே.
அந்த லஞ்சம் வாங்கின பணத்தை நீதிபதி வந்து அதை வாங்கி கைதிக்கு வந்து பிரியாணி வாங்கி கொடுன்னு சொல்லி கொடுப்பாரு. செம சீன் இதெல்லாம், வேற லெவல் சீனு இது. இதுக்கு முன்னாடி இந்த படம் இந்த மாதிரிலாம் வந்தது கிடையாது.
ம்.
அதாவது வந்து ஒரு கோர்ட்டில் இருக்கிற இந்த மெஜிஸ்ட்ரேட் அந்த குமாஸ்தா இருக்கிறவருக்கு வந்து 100 ரூபாய் வந்து போலீஸ்காரர் லஞ்சம் கொடுக்குறாரு, கேஸை சீக்கிரமாக கூப்பிட சொல்லி. அந்த வந்து நபர்கிட்ட வந்து நீதிபதி என்ன சொல்லிருக்குன்னா, ஐயோ கையில் பணம் வச்சிருக்கியான்னு கேட்டால் ஐயா சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்து கொடுப்பாரு. அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த போலீஸ்காரர் கொடுத்தாரோ அந்த கூப்பிட்டு இருக்குன்னா அவருக்கு எதுவும் தெரியாது இந்த பணம் எப்படி வந்து சொல்லிட்டு. தெரியும், ஆனால் தெரியாத மாதிரி காட்டிக்கிறாரு. ஏவா இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா இந்த காசை வச்சு இவங்களுக்கு போய் பிரியாணி வாங்கி கொடு.
ம்.
ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சீனு. அதனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதுக்காக சார், அதுக்காக வந்து நீங்கள் அறம் பேசக்கூடாதான்னு நீங்கள் கேட்பீங்க. அறம் பேசுங்க, நீங்கள் அறமாக நடந்துங்க, அறத்தோடு நடந்துங்க.
ஓகே. நடந்துட்டு பேசுனா சப்போர்ட் பண்ணலான்றீங்க.
நீ பேசுனா ஏன் வந்து உனக்கு வந்து இப்போ பொழுது போகாதவன்லாம் ஐயோ ஆஹா ஓஹோன்னு சொல்லுவான் சார்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் பெருமையாக எடுத்து பேசிட்டு இருப்பீங்களா நீங்கள்? இந்த வியூஸில் வரக்கூடியெல்லாம் வந்து கேட்டால் வந்து கமெண்ட்டில் போயிட்டு அண்ணே சூப்பர் நேனிங்கன்னு அவனுக்கு திமுக அரசை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அவனால் வந்து சாட முடியாது.
ஓகே.
அப்போ நீங்கள் சாடும் போது எனக்கு கேட்டால் வந்து நான் கேட்டால் அண்ணன் வாழ்கன்றான்.
ம்.
அண்ணன் வாழ்கன்னு சொல்கிறவன் பார்த்தீங்கன்னா இப்போ யாருடைய வீடியோ பார்த்துட்டு இருப்பான்? நீ வீடியோ போடல இன்னைக்கு, யாருடைய வேற எதுதான் பார்ப்பான்.
வேற யார்தோ பார்த்துட்டு
அவனுக்கு தேவை வந்து என்டர்டைன்மெண்ட். சவுக்கு சங்கர் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளோதான். எல்லாரும் தான் போகிறது. நான் தான் இந்த இடத்துல நீங்கள் நீதி நேர்மை நியாயம் பேசினா நீங்கள் நீதி நேர்மையோட நடந்துக்கணும். இப்போ நான் ஒரு விஷயத்தில் நம்ம ஒருத்தர் குறை சொல்கிறேன்னு சொன்னால் நம்ம அந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். என்ன கூட கேட்பாங்க, நீங்கள் என்னங்க வந்து தனிப்பட்ட விஷயம்லாம் பேசுறீங்கன்னா. பொது வாழ்க்கைக்கு வரவன் தனிப்பட்ட வாழ்க்கையை சுத்தமாக வச்சுக்கணும். இதை யாரும் சொல்கிறது தயங்குறாங்க, நான் சொல்கிறேன் சுத்தமாக இருக்கணும் சார். தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் சுத்தம் இல்லாமல் கேட்டால் நீங்கள் நான் வந்து எப்படி நீங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுட்டு ரோட்டை சுத்தம் பண்ணணும். வீடை வந்து நாசமாக்கிட்டு நாசமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரோட்டை வந்து நான் சுத்தம் பண்ணுறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதுதான் உதாரணம். அதெல்லாம் யாராலையும் முடியும். அப்போ கம்முனுங்க, அப்போ பேசாதீங்க.
தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.